அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய விவசாய மற்றும் தொழிலாளர் சங்கத்தின் சார்பாக வருகின்ற டிசம்பர் இருபத்தொன்னாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி அளவில் நமது சங்கத்தின் தலைமையிடமான திருப்பூர் மாவட்டம் பிரிட்ஜ்வே காலனியில் காலை பத்து மணிக்கு உழவர் பெருந்தலைவர் திரு நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களின் நினைவு தினமான அவருடைய திருவுருவப் படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு நமது தலைமையிடத்திலிருந்து கோயம்புத்தூரில் உள்ள வையம்பாளையத்தில் திரு நாராயணசாமி நாயுடு ஐயாவின் மணிமண்டபத்திற்கு நினைவஞ்சலி செலுத்த உள்ளோம். இந்த நிகழ்வின் அழைப்பிதழை மின்சாரத்துறை, கலால் மற்றும் ஆயத்தீர்வு அமைச்சர் திரு we Senthil Balaji அவர்களுக்கும், செய்தித்துறை அமைச்சர் எம் பி சாமிநாதன் அவர்களுக்கும் நமது சங்கத்தின் நிறுவன தலைவரான திரு ஜி கே விவசாயமணி என்கிற சுப்பிரமணி அவர்கள் அழைப்பிதழை வழங்கினார்.